அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் 30வது பதிவு, பாடல் எண்ணும் 30. இந்த பாடல்ல அந்த மிதுன ராசியில இந்த சூரியன் முதல் ராகு கேது முடிய உள்ள 9 கிரகங்களுக்கும் எந்த மாதிரியான ஆதிபத்தியங்கள் இருக்கு, அதன் மூலமா அந்த கிரகங்களுக்கு எந்த மாதிரியான வலிமை கிடைக்குது அப்படிங்கிற விவரத்தை மிக தெளிவாக விளக்கி இருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை அடுத்து தொடர்ந்து பார்ப்போம். சந்திரன் சனியே சுங்கன் தருங்குரு செவ்வாய் பாம்பு முந்திய நட்பதாகும் முனிவிழா புதனே ஆட்சி உந்திய பரிவேடம்தான் உச்சமாம் வில்லு நீச்சம் தந்திடும் கதிரோன் மாற்றான் தாழ்விழா மிதுனத்தோர்க்கே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டு. அப்ப அந்த மிதுன ராசிக்குள்ள சந்திரன், குரு, சுக்கிரன், செவ்வாய், ராகு, கேது இந்த 6 கிரகங்களுமே நட்பு பலத்தோட இருக்கிறாங்க அப்படின்னு இந்த பாடல்ல ஜாதக அலங்காரம் சொல்லுது. அடுத்து முனிவிழா புதனே ஆட்சி. புதனுக்கு வந்து அந்த முனிவிழா அப்படிங்கிற அடைமொழியை போடுது ஜாதக அலங்காரம். முன்னால ஒண்ணு சொல்லிட்டு அடுத்து ஒண்ணு சொல்றது, இதெல்லாம் முனிவு அப்படின்னு அர்த்தம். ஆனா புதன் அப்படி இல்லை அப்படிங்கிறார். முனிவிழா புதனே ஆட்சி. அடிக்கடி மாத்தி மாத்தி பேசுறது, குணத்தை மாத்திக்கிறது, கோபப்படுறது, எரிச்சல் அடைகிறது, இந்த மாதிரி குணாதிசயங்கள் இல்லாத, அதனாலதான் முனிவிழா புதனே ஆட்சி. புதனுக்கு வந்து அங்க வந்து ஆட்சி அதிகாரம். பரிவேடத்துக்கு உச்சபலம் இங்க தந்திருக்கு. தனுசுல வந்து இந்திர தனுசுக்கு உச்சபலம். பொதுவாக அந்த பஞ்சாங்கங்கள்ல எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த 12 ராசி கட்டங்கள்ல ஒரு 4 ராசி கட்டங்களுக்கு உச்சபலமோ நீச்சபலமோ இல்லாம பஞ்சாங்கங்கள்ல பதிவு பண்ணியிருக்கும். இந்த மேசத்துல சூரியன் உச்சம், ரிஷபத்துல சந்திரன் உச்சம், மிதுனத்துல எந்த கிரகத்துக்கும் உச்சபலம் போட்டிருக்காரு பஞ்சாங்கத்தை பார்த்தோம். கடகத்துல குரு உச்சம், சிம்மத்துல எந்த கிரகத்துக்கும் உச்சபலமோ நீச்சபலமோ எந்த கிரகத்துக்கும் சொல்லியிருக்கார். கன்னியில புதன் உச்சம், துலாத்துல சனி உச்சம், விருச்சகத்துல கேது ராகு உச்சம். தனுசு ராசியும் எந்த ஒரு கிரகத்துக்கும் உச்சபலமோ அல்லது நீச்ச பலமோ தன்னுடைய வீட்டுல கொடுக்காம இருக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி மகரத்துல செவ்வாய் உச்சம், ஆனா கும்பத்துல எந்த ஒரு கிரகமும் உச்சமாவதும் இல்லை நீச்சமாவதும் இல்லை. அதே மாதிரி மீனத்துல பார்த்தோம்னா சுக்கிரன் உச்சம், புதன் நீச்சம். ஆக இந்த மிதுனம், சிம்மம், தனுசு, கும்பம் இந்த 4 ராசிகளும் எந்த ஒரு கிரகத்துக்கும் நீச்ச அதிகாரத்தையோ உச்ச அதிகாரத்தையோ தமது வீட்டுல கொடுக்காம இருக்கிறத பஞ்சாங்கங்களை பார்க்கணும். ஆனா இங்க ஜாதக அலங்காரம் மிதுனத்துல பரிவேடம் உச்சமாகிறது, எதிர் ராசியான தனுசுல இந்திரதனுசு உச்சமாகுதுங்கிறார். இப்ப நாம் அந்த உச்சம் பார்க்கும்போது எந்த ஒரு கிரகம் எந்த ராசி வீட்டில் உச்சமாகுதோ அந்த கிரகம் அதுக்கு நேர் எதிர் வீடு ஏழாவது வீட்டுல நீச்சமாகிறத பார்க்கிறோம். இப்ப சனி துலாத்துல உச்சமாச்சுன்னு சொன்னா ஏழாவது வீடான மேசத்துல வந்து அது நீச்சமாகும். அதே மாதிரி சூரியன் மேசத்துல உச்சமாகுதுன்னு சொன்னா அதனுடைய ஏழாவது வீடான துலாத்துல நீச்சமாகும். இந்த எல்லா கணக்குலையும் நாம பார்க்கலாம். ஆக இங்கே ஜாதக அலங்காரம் இந்த 30வது பாடலில் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அந்த மிதுன ராசியில பரிவேடம் உச்சமாகுது. பரிவேடம்ங்கிறது ஒரு கிரக புத்திரம். அடுத்தடுத்து வருகின்ற பாடல்களில் தெளிவான விளக்கங்களை இன்னும் மேலும் பார்ப்போம். இங்கே இந்த மூணாவது அடியில அடுத்த வரி வரும்போது உச்சமா வில்லு நீச்சம் அப்படின்னு, வில்லுன்னு சொன்னா தனுசை குறிக்கும். பரிவேடம் மிதுன ராசியில உச்சமாகி நேர் எதிர்வீடான அந்த ஏழாவது வீட்டுல நீச்சமாகும். இங்கே இந்த பாடல ஜாதக அலங்காரம் அதை நமக்கு சுட்டி காட்டும். தந்திடும் கதிரோன் மாற்றான் அப்படின்னு நாலாவது அடியில முடிக்கிற போது சொல்லும்போது கதிரோன்னு சொன்னா சூரிய பகவானை குறிக்கும். அப்ப இந்த மிதுன ராசி சூரிய பகவானுக்கு பகை ராசியாக விளங்குகிறது அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க. இறுதி அடியில அந்த இறுதி வரியில சொல்லும்போது தாழ்விழா மிதுனத்தோர்க்கே அப்படின்னு முடிச்சிருக்கு. அப்ப மிதுன ராசிங்கிறது பெரும்பாலான ஜாதகர்களுக்கு உயர்ந்த பலனை, நல்ல பலன்களை அளிக்குமே அன்றி அந்த ராசி வீட்டுக்குண்டான ஆதிபத்தியத்தில அந்த ராசி வீட்டில் நிற்கக்கூடிய கிரகங்களினால கிடைக்கக்கூடிய நல்ல பலன்களிலே எந்த விதமான தொய்வும் இருக்காது, எந்த விதமான மாறுபாடும் இருக்காது. ஜாதகர்கள் அதனால மிகுந்த பயனை, நற்பயனை அடைவார்கள் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இந்த பாடலை நிறைவு செய்திருக்கிறது ஜாதக அலங்காரம் என்று சொல்லி, இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண ஆதரவு கரம் நீட்டி தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.